அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஓரிரு நாட்களில் புது வருட ஆரம்பமாக இருப்பதை நாமெல்லாம் அறிவோம். இந்த புது வருட ஜனவரி முதல் நாளை மிக விமரிசையாக ஒரு பண்டிகையை போல் கொண்டாடுவதை ஒட்டுமொத்த உலகமும் அதை பார்த்து இருப்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த புத்தாண்டை பொறுத்தவரைக்கும் கிறிஸ்தவர்களுடைய மத நம்பிக்கையில் அவர்கள் செய்கிறார்கள் என்றால், இதில் முஸ்லிம் சமூகமும் இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபடுவதையும் நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் எப்படி கிறிஸ்தவர்கள் இந்த தினத்தை ஒரு பண்டிகை போல தங்களுடைய சந்தோஷங்களை வெளிப்படுத்துகிறார்களோ, புது ஆடையை அணிந்து கொள்கிறார்களோ, அதுபோல இஸ்லாமியர்களும் முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் சிறார்களும் இது ஒரு எல்லோரும் கொண்டாட வேண்டிய ஒரு தினமாக, ஒரு பண்டிகையை போல இந்த புத்தாண்டை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு வருடமும் இதை நடைபெற இருக்கிறது. ஆனால் இந்த புத்தாண்டு என்பது முஸ்லிம்கள் கொண்டாடலாமா என்றால் கண்டிப்பாக இஸ்லாம் அதை கொண்டாடக்கூடாது, அது தடை செய்திருக்கிறது. எப்படி என்றால், அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஒரு சமூகத்தினருக்கு ஒப்பாக நடப்பவர் அவர்களை சேர்ந்தவராவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது அபூதாவுத் என்ற நூலில் மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இதில் அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர், ஒரு இஸ்லாமியர் பிற மதத்தினுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுகிறார் என்றால் அவர் அவரை சார்ந்தவர் ஆவார். இப்போ இந்த புத்தாண்டு என்பது கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. இது ஒரு முஸ்லீம் ஹாப்பி நியூ இயர் நான் கொண்டாடுறேன், புத்தாண்டை நான் வந்து கொண்டாடுறேன், அது ஒரு பண்டிகை தினமாக நான் நினைக்கிறேன், எனக்கு இந்த வருடத்தினுடைய சந்தோஷத்தை நான் வந்து வெளிப்படுத்துகிறேன் என்று அவர் செய்கிறார் என்றால் அவர் அவரை சார்ந்தவர் ஆவார் என்று அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியில் குறிப்பிடுறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால், புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி, அபு சயீத் அல் குத்ரி என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார், லதத்தபிஉன்ன சனன மன் கப்லக்கும் ஷிபுரம் பிஷிபுரின் வ திராஅன் பிதிராஇன். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்தவர்களை நீங்கள் ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் இதை நபித்தோழர்களுக்கு மத்தியில் சொல்கிறாங்க. அப்பொழுது அங்கே இருந்த நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, அவர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களுமா என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, ஆம், வேறு யாரை நான் குறிப்பிடுகிறேன், யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் தான் நான் குறிப்பிடுகின்றேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தர்றாங்க. இன்றைக்கு இந்த முஸ்லிம்களுடைய நிலை அப்படி தான் இருக்கிறது. இந்த ஜனவரி ஃபஸ்ட்டு இந்த நியூ இயர் கொண்டாடக்கூடிய நிகழ்வு எல்லாம் கிறிஸ்தவர்களும் யூதர்களுடைய உருவாக்கம் தான் அது. இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தில் இஸ்லாமியர்கள் ஆண்கள் பெண்கள் அன்றைய தினம் வந்து புது ஆடையை அணிவிக்கிறது, கேக்குகளை வெட்டி கொண்டாடுவது, அன்று இரவு வந்து விழித்திருந்து பட்டாசுகளை வெடிக்கிறது, இது மாதிரியான அனாச்சாரங்கள் முஸ்லிம் சமுதாயம், இஸ்லாமியர்கள், இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு அது விமரிசையாக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்குறோம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது, அது பிற மத மதத்தினுடைய கலாச்சாரம் நீங்கள் பின்பற்றாதீங்க, செய்யாதீங்க, அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் அவர்களைப் போல் நீங்கள் ஆகிவிடுவீங்க என்று ஒரு எச்சரிக்கை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க. இன்னும் நீங்கள் எப்படியெல்லாம் பின்பற்றுவீங்கன்னா ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் நீங்கள் வந்து மாற்று மதத்தவர்களை பின்பற்றுவீங்க என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. இன்றைக்கு அப்படிதான் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பெரும்பான்மை மக்களுடைய நிலை இருக்கிறது. அப்போ இந்த கொண்டாட்டம் என்பது முற்றிலும் முஸ்லிம் சமுதாயம் கொண்டாட வேண்டியது இல்லை, இது செய்யக்கூடாது. இது எந்த விதமான சந்தோஷமோ நிகழ்ச்சியோ நிம்மதியோ தரக்கூடியது இல்லை. இதில் வந்து நாம் வந்து நாம் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டம் இது. நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு வருடம் கழித்து விட்டது, ஒரு நாள் வந்து குறைந்து விட்டது, ஒரு வருடம் சென்று விட்டது என்று தான் நாம் கவலைப்பட வேண்டியமே தவிர இதில் எந்த ஒரு அறிவுக்கு எட்டக்கூடிய சந்தோஷத்தையோ மகிழ்ச்சியோ தரக்கூடிய எந்த செய்தியும் இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பல்வேறு விதமான அனாச்சாரங்கள், ஆண்களும் பெண்களும் ஒன்றிணைந்து அன்றைய இறை வந்து ஆடல் பாடல் இந்த மாதிரியான ஒழுக்கம் சீர்கெட்டு போய் விபச்சாரத்தில் மூழ்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த இரவுல நடப்பது பார்க்குறோம். அப்போ இந்த புத்தாண்டு என்று கொண்டாட்டத்தின் அடிப்படையில் அதனுடைய பின்னணியில் அனைத்து விதமான அனாச்சாரங்கள் சர்வ சாதாரணமாக இன்றைக்கு இந்த பேரில் நடைபெறுவதை பார்க்கிறோம். அதே இந்த புத்தாண்டு என்ற அடிப்படையில் அவங்க வந்து பல லட்ச ரூபாய்கள் வந்து செலவு செய்கிறதும், பட்டாசுகளை கொளுத்தி அதை வெடிக்கிறதும், இந்த கேக்குகளை வெட்டி வந்து ஒரு மீது பூசிக்கொள்வது, வீசுவது, இப்படி அன்றைய தினம் வந்து அந்த இரவு என்பது பல வீண் விரயத்தினுடைய எல்லையை கடந்த அந்த நிகழ்வுகள் பார்க்கிறோம். ஆனால் இந்த வீண் விரயம் முஸ்லிம் சமுதாயத்திலும் செய்கிறாங்க. இளைஞர்கள் அன்றைய இரவு வந்து பன்னெண்டு மணி எப்போ முடிய போகிறது என்று பார்த்து உடனே பட்டாசு வெடிக்கிறது, கேக்கை வந்து வெட்டுறது, எத்தனையோ குடி குடிக்கக்கூடிய சாராயத்தை வந்து குடிக்கக்கூடியது, இது மாதிரியான பல்வேறு அனாச்சாரங்கள் இஸ்லாமியர்கள் சமூகத்தின் உடையவர்கள் செய்யக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் இது குறித்து இஸ்லாம் என்ன சொல்கிறது? அல்லாஹ் சூரத்துல் ஆராஃப் என்ற சூறாவினில முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், குலு வஷ்ரபு, நீங்க சாப்பிடுங்க, உண்ணுங்க, பருகுங்க, ஆனால் வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன்? இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான், விரும்ப மாட்டான் என்ற செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். அப்போ இந்த புத்தாண்டம் புத்தாண்டு என்ற அடிப்படையில் இதுக்கு பேர் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் முஸ்லிம்கள் செய்யவே கூடாத நிகழ்ச்சியாக இது இருக்கிறது. அல்லாஹ் வந்து நமக்கு இதை தடை செய்திருக்கிறான். இந்த மாற்று மதத்தினுடைய கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு அழகான ஒரு வழிகாட்டி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த புத்தாண்டை முற்றிலுமாக முஸ்லிம் சமூகம் செய்யக்கூடாது. அது ஒரு பண்டிகையாக, ஒரு மகிழ்ச்சியாக, சந்தோஷத்தின் வெளிப்பாடாக எதையும் இந்த நாளில் நாங்கள் வந்து புது ஆடை அணிவிக்கிறதோ அல்லது அன்றைய தினம் வந்து விதே விசேஷமான உணவுகளை பரிமாறிக்கொள்வதோ எதுவுமே இது கூடாது என்பதை இதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. முஸ்லிம் சமூகம் இதிலிருந்து விழித்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
الله أكبر الله أكبر.